என்னைய முடிச்சிருவீங்க, என்னைய கதை தின்னு நம்ம வவுறு வளர்க்குறோம். இந்த இதை போய் எதுக்கும் போட்டு ரூபா போட்டு வாங்குறீங்க? நம்ம அங்க நம்ம இருக்கிற கஷ்டத்தை நினைச்சு பார்த்து நம்ம இது பண்ணிட்டு பேசாம இருக்கணும். சிரிக்காத அரைஞ்சு முடியும், அப்படியே சில்வா குத்தா குத்தி முடியும்.
டேய் சிரிப்பு
சிரிக்க
நானா கட்ட மாட்டேன். ரெண்டு லட்சம் தான் ஒரு ரூபா காசுக்கு இது பண்ற.
கடவுளே சப்ஸ்கிரைபரே.
ஏ மாறி
கபிலா போய் மாறிய கூட்டிட்டு வா, சீக்கிரம் வா, அவனை கூட்டிட்டு வா. அன்னைக்கு அம்மா அவன்கிட்ட பேசணும்னு இங்கிட்டு வா,
எம்பிட்றா போனோம்?
உள்ள உட்காரு. இதுல நீனும் தான் இப்ப பெரிய பிரச்சனை.
வா பிரேம்ல வா. ஆ
பிரேம்குள்ள வரணும். ஐம்பது ரூபா.
ஒரு ரெண்டு லட்சங்கிறாங்க.
ஐம்பது ரூபாய்
ஆஹா, அது முன்பணம் ஐம்பது ரூபா, முன்பணம் ஐம்பது ரூபா.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இன்னும் கட்டணும், இன்னும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாட்ட கட்டணும்.
எம்பிட்டு ரெண்டு லட்சத்துக்கு உங்களை வாங்கிறதுக்கு தான் என்னை கூட்டிட்டு பண்ணியல பிராடுக்காரங்க.
ஆமா, வீடியோ எடுக்கணும்ல,
சிரிக்காத.
ஏன்டா நீங்க பிராடு பண்ணிக்கிட்டு என்ன தம்பி வறுமையே தெரியாம இந்த மாதிரி நீங்க தவிச்சுக்கிட்டு நிக்கிறிய?
ஏமா அப்படி எடுத்தாதாம்மா இங்க ரெண்டு லட்சம் அசால்ட்டுமா,
பாக்குறாங்கல்ல.
என்ன பாக்குறாங்க? பார்த்து பார்த்துதான் அழிக்கிறாங்க,
ரெண்டு லட்சம் அசால்ட்டுமா
ஆ
அழிக்கிறாங்கன்ட்டு தானே ஊர் ஊரா போ போற முன்னிய.
அதான் போயிட்டு தான் எடுத்து வந்தோமே.
ஆ
போயிட்டான். அதான் இந்த இப்ப கீர்னூர் போய் எடுத்துட்டு வந்தான். ஏமா ஏ
இதுக்கு மேல அழிக்க முடியாது.
நீ பேசாம இரு தம்பி.
இல்லடா சரவணா, ஊர் ஊரா போயிட்டு கீர்னூர் போய் எடுத்து வந்தோமா.
ஆ அதுதான் ஏமா,
அதான்
போற அளவுக்குள்ள இப்ப வந்தாப்பா இந்த முத்துக்கண்ணு வந்துருச்சு, சரவணன் வந்துட்டான்னு சொன்னா போதுமா?
அதுக்குதான் அதுக்குதான்
ஆ அது அது பேர் இருந்தா போதுமா?
அதுக்குதான் பேர் வருதா?
போதுமா, அது போதுமா நமக்கு, அது போதுமா.
ஆ நம்ம அங்க நம்ம அங்க இருக்கிற கஷ்டத்தை நினைச்சு பார்த்து நம்ம இது பண்ணிட்டு பேசாம இருக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடுமா, கொஞ்சம் ரெண்டு லட்சம் தானம்மா விடுமா.
ஆ இந்த இந்த வவுறு வழக்கத்துக்கு பாரு, ஒரு ஒரு நாளைக்கு போனா ரெண்டு நாளைக்கு இந்த பாம்பு கடிச்சாலும் இல்லை பூச்சி கடிச்சாலும் இல்லைன்னு கிடக்குறாரு. நம்ம கஷ்டத்துக்கு தானே போறாரு. நீங்க முப்பது ரூபா போட்டு வா வாங்கணும்னு தேவையா?
உனக்கும் அப்பாவுக்கும் தானம்மா.
ஆமா, அப்பாளுக்கும் எனக்கும் இதுல கொண்டாந்துக்கு வெண்ணத்துக்கு மாரிமுத்து சிரிக்கார அரைஞ்சு முடியும், அப்படியே சில்லுவா குத்தா குத்தி முடியும்.
அம்மா இங்க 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 டேய் சிரிக்க என்ன
சிரிக்காரா,
ஆ
சிரி
கோவமா பேசிக்கிறதுக்கு சும்மா சிரிச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டியிருக்கேன்.
நான் சிரிக்கிறேன், வேணா சிரிப்பு காமிக்கிறேன்.
எப்படியா இருந்தாலும் அம்மா நம்பாதடா. ரெண்டு லட்சங்கிறத அதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நீ போடா டேய், நீ எந்திரிச்சு போடா, நீ இருந்தா சிரிச்சுக்கிட்டு இருப்ப, போடா நீ.
ஏமா நீ எப்படியா இருந்தாலும் நம்ப மாட்ட ரெண்டு லட்சம்னால.
வரட்டும், அவர் வந்து
இல்ல நீ நம்ப மாட்ட. உண்மையான காசே அந்த பில் எடுறான், அந்த பில் எடுத்து காட்டு. ரெண்டு லட்சம் தான்.
ஆ என்ன இப்ப அப்பா வந்தா மட்டும் என்ன சொல்ல போற?
அவர் வந்து வருவாரு.
அதான்
இப்ப எண்பது ரூபா போட்டு நீங்க வாங்கியிருக்கிறீங்கன்னா எவ்வளவு வருத்தத்தலா இருக்கு எனக்கு.
எங்களுக்கு நல்லா இருக்கே, எங்களுக்கெல்லாம் அந்த ஓத்தரத்தெல்லாம் இல்ல, நல்லா இருக்கு.
ம்
பெரிய போன்
ஆமா ஆமா.
என்ன வீடியோ இனிமேல் குவாலிட்டி இருக்காது, அதுதான் ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு.
வாங்கிட்டோம், அவ்வளவுதான். ஆஹ் அது பெரிய விஷயம், அவ்வளவுதான்.
ஏ
இதுக்கெல்லாம் காரணம்னா சூப்பர்மா.
எனக்கு மட்டும் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த சத்தி கடைக்குள்ள நுழைஞ்சிருக்க மாட்டேன். நீங்க எம்பிட்டு உருவாக்கி
சத்தி கடை.
சத்தியா கடமா அது.
எடுக்க மாட்டேன்.
ம்
சத்தியா கடைக்கு தான் வாங்க.
ஆ
வாயை கொடுக்காத, பேசாம இருறா.
நீ தப்பு தப்பா சொல்ற நீ.
ஆ பேரு தப்பா சொன்னா அவங்க கோச்சுவாங்கல்ல
ஆ
ஏ
கடைக்காரரு.
ஆ
ஏ அது ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கேன், அப்புறம் ஏன் கோச்சுக்குவாங்க? அதெல்லாம் கோச்சுக்கலாம்.
இல்ல சத்தி சத்யா கடைன்னு சொல்லு.
இந்த நீங்க போன் பண்ணி கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன், ஓனர்கிட்ட.
ஏன் அவர் பிஸியா இருப்பார், நான் ஃபோன் பண்ணி தரேன்.
அவர் இப்ப பிஸியா இருப்பாருமா.
சரி, அப்படியே யார் சொன்னா உனக்கு?
அவர் சும்மாதான் இருப்பாரு, பிஸியாலாம் இருக்க மாட்டார்.
உனக்கு தெரியுமா?
ஆ
நேத்து போனப்பே பாத்தியா நாலஞ்சு கஸ்டமரை டீல் பண்ணியிருந்தாரு.
ஆ
நீ வருவியா இல்லையா வாங்கி தருவியான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
இங்கிட்டு போடா.
எப்படியோ நீ நல்லபடியா வாங்கி தந்துட்ட.
நான் நினைச்சு கூட பாக்கலடா. அடுத்து எனக்கு வாங்கி தருமா அம்மா சொன்ன சொன்னுச்சு முத.
அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கி தெரியும் அந்த.
இந்த போனை கொடுத்துட்டு அடுத்து அந்த போன் வேற போன்.
ஆ
அதுக்கெல்லாம் இவ்வளோ விர பித்து பிடிக்க ஆக்குறாங்க மரம்.
அது நல்லா
ஆ செல்ல மட்டும்
நாளைக்கு அரிசி இல்லை, என்னன்றது
என்னத்தா இதான் அந்த
சரி அதை வாங்கிக்கம்மா.
அது போடுற.
செல்லு.
அம்மா இனிமே நீ இதுல வீடியோ எடுத்துக்க,
சும்மா இரு தம்பி, கடுப்பு கடுப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்காது.
அதுல வீடியோ எடுத்துக்க.
நீங்கெல்லாம் சர்வ சாதாரணமா என்னன்னு சொல்லிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறியா நீங்க?
சரி நான்லாம் வம்புழுக்கல. நீ இந்த ரெண்டு லட்சம் மட்டும் இந்த ஒரு வருஷம் மட்டும் கட்டு,
நான்லாம் கட்ட மாட்டேன். நான் உங்க சம்பளம் ஏறணும்னா நான் எடுத்துருவேன்.
நான் அதுக்குள்ள அவங்க எடுத்துருவாங்க, நீ கவலைப்படாத.
ஆமா எடுக்கிறோம்.
நானே ஏறு நானே ஃபோன் பண்ணி சொல்லுவேன், இன்னைக்கு சம்பளம் ஏறிச்சுன்னா ஹலோ எங்க அம்மா சம்பளம் ஏறிடுச்சு
எத்தனாம் தேதி?
உனக்கு உனக்கு காரியம் முடிஞ்சிருச்சுல.
அண்ணா, அவ்வளவுதான்.
ஆ
எங்க ஆத்தா ஒரு கோவில் அப்படின்னு பாட்டு பாடிடுவேன் நானா.
எங்க அப்பா அது சாமி.
அந்த சிரிப்புக்கே நாங்க அடிப்போம். இங்க இந்த ரெண்டு லட்சத்தை இப்படி சிரிச்சுதான் நீ கட்டிடுவோம்மா, அவ்வளவுதாம்மா.
ஆஹ்
எங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் கொடுத்துருக்க.
அதுக்காக தான் அந்த நம்பிக்கை.
அந்த கடையில ஒரு சாமியா இருக்கா?
அது இனிமே வாங்கிடுவான், சம்பாரிச்சிருவான்.
இல்ல அவ சொல்ற சொல்லு செருப்பால அடிச்சது மாதிரி இருக்குதுங்கிறிய.
சம்பாரிச்சு
கடையில சாமியா இருக்கா?
ஏமா சொல்றீங்களா ஏமா
ஒரு சாமியா இருக்கா? வாங்கி போடுறிய.
சம்பாரிச்சான்
என்ன இப்படிதான் இங்க காசு இருக்குதுன்னு சொல்றியலா? என்ன இருக்குதுன்னு சொல்றிய?
இனிமே சம்பாரி.
அது என்னன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறிய. ஏன்னா எல்லாமே மனசுல போட்டு கொள்றிய.
பாத்தியா பாத்தியா போகும்போது இப்படி கை காட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் எதனால?
கையை காட்டணும், கையை காட்டணும்னா போதும்.
இதெல்லாம் எதனால? போன வருஷம் நீ வாங்கி கொடுத்த செல்லுனால.
ஏமா
இதுக்கு மேல நாங்க ஒரு பெரிய ஸ்டேஜ் ஏறுவோம், ஒரு
போன வருஷம் போன வருஷம் வாங்கி கொடுத்ததுனாலதான் இந்த வருஷம் குட்டிச்சோரா போச்சு.
ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம்னா அது காரணம் நீ தான்.
படத்துக்கு ஒரு படத்துக்கு போறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் எதனால? இந்த செல்லை வாங்கி கொடுத்ததுனால நடக்கும்.
ம்
அவ்வளவுதாம்மா.
இருந்தாலும் எங்களுக்கு கான்பிடண்டே நீதாம்மா. ஐபோனு தான். ஏ
அட ஏன்டா பேசாம எங்கடா
சரி அவ்வளவுதான். சரி நன்றி சொல்லுமாம்மா.
ஏ இப்ப அடுத்து ஐபோன் வாங்கி கொடுத்துருக்க, அடுத்து கேமரா வாங்கி தரோம்.
ஏமா ஏமா ஆஹா அதெல்லாம் சொல்லிட்டோம்.
ஆஹ் அதான் சொல்லிட்டேன். அடுத்த பத்து நாள்ல வாங்கி தந்துடும்.
எங்க அம்மா வாங்கியே இங்க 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 மாறி எங்க அம்மா சொல்லுது, உங்களுக்கு நான் கேமரா கேமரா வந்து நான் ஒரு பத்து நாள்ல வாங்கி தரேன்னு அதுவே சொல்லிருச்சு.
கொண்டு போய் கொண்டு ஏலம் போட்டுவிட்டு வாங்கிட்டு வாங்க போங்க. இல்லை கொண்டு போய் ஏலம் போட்டு இல்லாட்டி அவன் பிள்ளைங்க பாத்திரம் மட்டும் விளக்க விட்டுவிட்டு வாங்கிட்டு வாங்க போங்க.
அம்மா பாத்திரம்லாம் விளக்கானாமா.
நான் அப்பெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேம்மா.
ஆமா ஆமா, இப்ப கஷ்டப்படுத்தாம மெத்தையில வச்சிருக்குறிய பாவம்.
என்னம்மா நான்
பாடையில வைக்கும் போது கூட பரபரன்னு இழுத்து கொண்டு போய் போட்டுருவீங்க.
அதெல்லாம் அப்பெல்லாம் கஷ்டப்படுத்த மாட்டேன், நீ எதுவும் கவலைப்படாத.
ஆ ஒரு நிமிஷத்துக்குள்ள கொண்டு போட்டுருவீங்க.
அவ்வளவுதான். சரி நன்றி சொல்லு. இனிமே இனிமே வீடியோ குவாலிட்டியா வரும்.
நான் நானா ஒரு வெங்காயமும் யாருக்கும் சொல்லலை. போ,
கடவுளே அஜித்தேங்கிற மாதிரி சொல்லு.
கடவுளே எங்க அம்மாவை, கடவுளே சப்ஸ்கிரைபரே சொல்லுமா.
சப்ஸ்கிரைபரு.
நான் நான் சொல்லலை தம்பி, பேசாம இருங்க.
சரி நீ நல்ல வீடியோலாம் டெய்லியும் வரும் பாருங்க.
இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து என்ன
ஆ அர்ச்சனா வீடியோ ஆன்
ஏமா
புண்ணியம்?
பண்ணிக்கடா.
ஏமா ஏமா ஆ வீடியோ ஆன் பண்றேன். ஏ தள்ளுறா நீ, ஏன்னா குறிக்க குறிக்க முடியாடுறா நீ, போடா டவுசரு.
ஒருத்தன் குறுக்க இந்த கௌசிக் வந்த மாதிரி குறுக்க குறுக்க வந்துகிட்டு இருக்க.
ஆ ஏமா சொல்லுமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் நான் ஒன்றும் சொல்லலை, பேசாம இருக்க.
ஏ ஆன் பண்ணிக்கடா, போட்டோ எடுத்துக்க.
ஏ ஆமாடா, ஏ இரு, இரு, இரு. ஆ சொல்லுமா, ஏமா சொல்லுமா, நம்ம
ஆ ஆன் பண்ணிக்க. ஆ ஓகே அம்மா சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
நான் யாருக்கும் சொல்லலை.
மக்கள் நம்ம மக்களை பார்த்து சொல்லு.
இவ்வளோ இவ்வளோ பணம் போட்டு எடுத்து நீங்கள் வீடியோ எடுத்து சம்பாரிச்சு நட்டமே நிமித்துறது.
ஆ ம ஏ அவ்வளோதான், ஆஃப் பண்றா, வீடியோ ஆஃப் பண்றா. நீ வீடியோலாம் எடுக்கணும்.
ஏமா ஏமா சும்மா ஓ என்னம்மா
ஏலம் போட்டு முடியும்னு பேசாம இரு.
ரெண்டு லட்சம் தானே?
ஆ
ஆ
ரெண்டு லட்சம் தான் ஒரு ரூபா காசுக்கு இது பண்ற. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபா எங்க அண்ணா இந்த போயிருச்சு போயிருச்சு செலவு பண்ணிட்டு செலவு பண்ணிட்டேன்.
ஏ அதெல்லாம் இல்ல, இப்ப ஐபோனை பத்தி தான் பேசணும் சும்மா.
ஆ ஒரு ரூபா காசு அதுல காமிச்சியா என்ன வரைக்கும்?
ஆடா ஐபோனை பத்தி பேசுன்ட்டேன்.
ஆ ஐபோனு வெங்காய போனு.
அவ்வளோதான்.
ஏமா ஐபோனை பத்தி பேசு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
அது ஒண்ணு இருக்குதுன்னா அதை விட்டுரு. அதுக்கப்புறம் நீ ஒண்ணு தான்
இவன் ஒருத்தன் குறுக்க குறுக்க எதையாவது ஒண்ணு பண்றான் அவன்.
ஐயய்யா அவன் ஆடுறேன், என்னடா அது?
இங்கிட்டு வாடா க கபிலா, அங்கிட்டு வா.
வா வா அடுத்து உனக்கும் போன் வாங்க வா, எல்லாருக்கும் போன் வாங்க. சரி எப்படியோ போன் வந்துருச்சு.
ம்
ஐயோ அப்பா வர வராரு. அம்மா அம்மா அப்பா வருவாரு, எதுவுமே சொல்லாம அமைதியா
நான் தான் நான் சொல்லிடுறேன்.
சொல்லக்கூடாது
இருமா,
நான் இப்படா சொல்லி அவர்கிட்ட
சொல்லக்கூடாது.
அமைதியா இருமா.
ஒண்ணு சொல்லலைன்னா என்னைய திட்டுவாரு.
திட்டுவார், நீ சொன்னாதான் திட்டுவார், சொல்லாம இருந்தா
ஆ
நான் நான் சொல்லி சொல்லுவேன், நீங்க வீட்டை விட்டு போறோம்ட்டிய நான் சொல்றேன்.
திட்ட மாட்டாரு. சொல்லாதம்மா, நீ சொன்னாதாம்மா வீட்டை விட்டு போவான், நான் உனக்காக வீட்டுல இருக்கேன்
இல்லை இல்லை, எனக்கு
ஆ இருக்கோம், நாங்க இங்க இருக்கிறோம்.
சொல்லாத.
எனக்காக யாரும் இது பண்ணாங்க.
ஏமாமா நீ நீ போனோம்னா அப்புறம் நீ ஃபீல்
அதான்
முதைய முதைய ஆட்டு மாட்டை மேய்ச்சிக்க சொல்லிட்டிய, நாங்கள் வெளியே இருக்கிறோம், நீ பேசுறது ஒரு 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 வார்த்தை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குன்ட்டு நான் பார்த்துக்கிறேன்.
பண்ணுவ. ம் ம்
நான் வேலையை விட்டு நின்று நான் பார்த்துக்கிறேன்.
சரி விடு, இனிமே அவர்கிட்ட சொல்லாத, இருபதாயிரம் மட்டும் சொல்லு. நீ பாட்டுக்கு ஒரு ரெண்டு லட்சம்லாம் சொல்லிட்டு இருக்காத, அமைதியா இருமா. இல்லாட்டி நான் சொல்லிக்கிறேன், நான் சொல்லிக்கிறோம்.
அது அது இப்ப நான் நம்ம சொல்றதே கேட்க கூடாது, அமைதியா இருக்குது.
ஆ சரி நான் சொல்லிக்கிறேம்மா, நீ அமைதியா இருமா. சரி அவங்கள்ட்ட சொல்லிடு, மக்களே
பாய்
நான் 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 எதுவுமே சொல்லலை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுமா. இல்ல அது அவன் வீடியோவே எடுக்கலையே.
பாய் சொல்லுதா.
சரி வீடியோ எடுக்கணும், போயிட்டு வாமா. வீடியோ வேற எடுக்கணும்.
பேசாம போ.
வீடியோ எடுக்கணுமா?
நீ வீடியோலாம் நான் எடுக்க வேணாம், என்னை ஒன்றும் நீங்கள் கொ கொல்ல வேணாம், போங்க.
சீக்கிரம், இப்போ ஒரு கண்டென்ட் இருக்குமா, கேமரா
நான் அது வேணாம், நீங்கள் போங்க.
இப்ப நிறைய பேர் உடனே தான் வீடியோல வர சொல்றாங்க, வா.
வீடியோவில் சேர்த்து சேர்த்து இது பண்ணும் பித்து பிடிக்கும்.
இதாப்பா அந்த போனு.
ம் நாற்பது ரூபாயா?
ஆ
நாற்பதாயிரம் என்ன?
நாற்பது ரூபா தான் ஃபோனு.
நாற்பது ரூபா.
மாறி நாற்பதாயிரம் நான் ரெண்டு வருஷத்துல அடிச்சிடலாம்.
ஆ அடுத்த
ம். அம்மா ஃபோன்ல இருந்தானே இருப்பாங்க.
ஆமா, அத்தா ஃபோன்ல இருந்தானே போவோம்.
அம்மா தான் நான் போட்டோ கொடுத்துச்சு.
ம். அத்தானே கழுத்து பிடிச்ச.
ம். நீ கையெழுத்து போட்டியா இல்லையாம்மா?
பேசாம இரு தம்பி.
ஏம்மா வீடியோ எடுக்கணுமா?
உங்க ஒரு இதுவும் எடுக்க வேணாம், போங்க. நானா நீ வீடியோ எடுக்கிறதுல ஒரு அளவு பார்த்தேன்.
வீடியோ எடுக்கணுமா?
நக்கலுப்பா இருக்குதா உனக்கு? ஆ
ஏம்மா அது எவ்வளோ? நாற்பதாயிரம் தானம்மா, அடைச்சிடலாமா? நாற்பதாயிரம் தான், அடைச்சிடலாம். ஏன் நீ கவலைப்படுற? அப்பா கிட்ட கேமரா எப்படி இருக்குன்னு காட்டிட்டு வாடா.
ம்
வீடியோ இனிமே தான் நல்லா இருக்கும்.
எப்படி கடை யார் கடன் கட்ட போகுது? நாற்பது ரூபா போட்டு.
அம்மா தான் கட்டுதான். யாரு கட்டுறதுன்னு கேட்கிறாரு.
என்ன கொலையா இருக்கிறியா நீங்க? என்ன ஆ கொ- கொலையா இருக்கிறிய?
நாற்பதாயிரம் தானம்மா,
இன்னும் கா காலமே என்னை கஷ்டப்படுத்துறிய நீங்க. நான் பீ அல்ல போறதுனால அம்மா அம்மாங்கிறிய. உங்களை அல்லெல்லாம் கட்டுறதுக்கு சமத்து இல்லையா? அது அல்ல போலன்னா ஆ
கட் கட்டுவோம், ஆடு வித்துரும்.
ஒரு ஒரு குப்பை தொட்டி போய் எல்லாம் அங்கிட்டு நாத்தம்னா நாத்தம், போனா நாத்தம் நாறுது. சோறு கூட திங்க முடியலை. என் தலையெழுத்து உங்களுக்கு அருமை தெரியல.
எப்படா வீடியோ எடுப்போம்?
ம்
சரி இப்படியே எடு, இப்படியே ஒரு வீடியோ எடுறான்.
இப்படியேவா?
ஆ
என்ன கண்டென்ட்டு?
நான் அங்கிருந்து நடந்து வந்து அம்மா கிட்ட உட்காந்து பேசுவேன்.
சார்ஜ் நஹி.
அட நீ மேனேஜருக்கு போன் பண்ணி கொடுங்க, நான் கேட்குறேன். என்ன ஆ
நீ சொல்லு சொல்லு சொல்லு.
அது சேர்த்துக்கு.
அவருக்கு போன் பண்ணி கொடுறா, நான் கேட்குறேன்.
ஏம்மா
நான் இப்போ கீரனூருக்கு போயிருவேன்.
ஏன்
இல்லை உண்மையா நான் கேட்கறதுக்கு என்ன இப்படி சொல்லி என்னை மா வெறியா ஆக்கிக்கிட்டு பிரஷர் சுகரை உண்டாக்காதீங்க சொல்லிவிட்டு.
என்ன உண்மை என்ன? அவர்கிட்ட கேளு. அவனை மாதிரி வீடியோ எடுக்கிறான் பாரு. அம்மா
எல்லாம் குறப்ப எல்லா வேலையும் பண்ணுவேன்.
நீ பேசுற வீடியோ எடுக்கிறான் அவன்.
ம்
இங்க இங்க அவன் மாங்காவை தூக்கிட்டு போ. டேய் இங்க கொண்டாங்க மாங்காவை. இன்னும் ஒரு வருஷத்துல
ஒரு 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 முடிச்சு போடாங்கட்டி எவ்வளோ வேதனையில் முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் முடிச்சு போட்டு ஒரு ரூபா நான் அது எப்போ எப்படி வாங்குறதுன்னு நான் அப்படி கஷ்டப்படு. உனக்கெல்லாம் வறுமை தெரியலை. எதுக்கு எடுத்தாலும் வாய்க்கிட்ட போனா வச்சு போனா வச்சு என்னைய கொலையா இருக்கிறிய. என்ன
இன்னும் ஒரு வருஷத்துல முடிஞ்சிருமா போமா.
நீ ஒரு வருஷத்துல என்னைய முடிச்சிருவீங்க, என்னைய கதை ஒரு வருஷத்துல.
அங்க பாரு செல்ல பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு.
உண்மையாலுமே சொல்லுங்க.
என்ன
என்னன்னு சொல்லணும்? என்ன சொல்லணும்?
ஆ இவ்வளோ காசுக்கு வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு நீங்க எதுவும் என்கிட்ட சொன்னீங்களா இங்க?
சொன்னியா இல்லையாடா?
ஆ
சொன்னேனே,
சொன்னானாமே.
இப்பதான் சொல்லிக்கிருந்தேனே, இப்ப சொன்னேன்ல,
எங்க நீ கீரனூர்ல சொன்னியா? அடுத்தனா நான் சிறுவாயை பிடிச்சு விடுவேன். ஆனா
இப்பதான் சொன்னோம்லம்மா.
சரி எத்தா அது முடிஞ்சிடுச்சு. இப்போ உனக்கு சிம்மு வாங்குவோம்.
என்ன முடிஞ்சிருச்சு?
சரி, ஃபைவ் ஜி சிம்மா ஃபோர் ஜி சிம்மா?
என்ன?
சிம்மு சிம்மு ஃபோன் பண்ணணும்ல, ஃபோன் இருக்கு, சிம்மு வேணும்ல.
ஆமா ஆமா, போன் பண்ணி போங்கடா
அம்மா எங்கம்மா இருக்க, கடைக்கு வாம்மா சீக்கிரம் இன்னொரு போன் எடுக்கணும் அப்படின்னு.
ஆ ஃபோன் பண்ணிடல இது மாதிரி இங்கே அது இங்கே கடையில் தீனி வாங்கிட்டுடா வரேன்டா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிடல. அதுக்கு தான் இப்போ நாங்கள் வந்து கூட்டி வரணும்.
ஆ இலைக்கட்டெல்லாம் தூக்கிட்டு வருவ.
போங்கடா.
அது செல்லெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, நடந்து வந்து வர விட வர விட முடியுமா?
இந்த வீடியோலாம் எடுக்கலாம்,
என்ன சிம் வேணும்?
எனக்கெல்லாம் அந்த ஒரு இதுவும் தெரியாது.
வீடியோ கால் பேச வேணாம்.
ஜியோ ஜியோ வாங்குவோமா? ஜியோ சிம் வாங்கினா போதும்ல?
ஆ
ஜியோ சிம்மு. சரி, ரீசார்ஜ் எவ்வளோக்கு பண்ணுவோம்? ஒரு ஒரு மாசமா ஒரு வருஷமா?
இருக்கிற பிரச்சனையில இடையில வந்து ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கான் பாத்தியா?
நீ என்ன தம்பி இப்படி சிரிக்கிற? கொடுமை இல்லை, நீ இப்படி சிரிக்கிற.
இது என்னம்மா கொடுமை?
ஆ
நார்மலா நான் இதாவது ஒரு நம்ம ஒரு ஃபோன் தான் வாங்கியிருக்கோம்.
சிரிப்பு இல்ல.
நிறைய பேர் பத்து ஃபோன் வச்சுட்டு திரிவாங்கம்மா.
அது சர்வசாதாரணமா வாங்கி வாங்கினாங்கிறீங்கள, அணிகுண்டை போட்டிருக்கு.
அது வருமானமாக வச்சுருக்காங்க.
என்ன அணுகுண்ட போட்டேன்?
வெடி கூட அப்படி வெடிச்சு எனக்கு அதிர்ச்சி ஆகாது.
ஏன் அப்பா அப்பா அவங்க வருமானம் இருக்கா வாங்கிக்க வாங்கியிருக்காங்களாம்.
என்ன இந்த மாதிரி நான்லாம் கடை வாங்கி ஒரு ரூபா கடை வாங்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இது நம்ம வருமானம் சம்பாதிக்க. இப்ப இது எவ்வளோ? என்ன
நீங்க வந்து இப்போ நீங்க வெட்டிய வெடிச்சு டம்முன்னு வெடிச்ச மாதிரி எனக்கு அதிர்ச்சி ஆகி அப்படியே வெறி வந்துக்கிட்டே இருக்குது. என்ன
சூடா டீ வாங்கிட்டு வா போ.
டீ வாங்கிட்டு வரட்டா?
என்ன தம்பி இப்படி பண்றீங்க?
வீடியோ நல்ல வீடியோ எடுக்கணுமா?
ஐயோ ஐயோ நைட்டுக்கெல்லாம் எனக்கு தூக்கம் வராதுடா.
ஏன்
எதா டீ டீ போ டீ போதுமா இல்லை?
சே
ஏ வாடா, ஏ பஜ்ஜி பலகாரம் எதாவது வாங்கிட்டு வாடா.
ஏம்மா வீடியோ நல்லா இருக்கணுமா?
ஐயோ பேசாம இருங்க. என்னையா நீ சோகமா இருக்கிற?
ஒன்றும் இல்லை.
ஆ நீங்க என்ன அங்க அங்க கட்டவுட்ல நாற்பதாயிரம் போட்டிருந்துச்சு வெளியில கோர்ட்ல.
இந்த செல்லு தான். ஆ ஆ
ம மற்ற செல்லு பூரா அங்கிட்டு சும்மாதான் இருந்துச்சு.
ஆ
இந்த செல்லு மட்டும் தனியா அந்த கட்டவுட்ல இருந்து நாற்பதாயிரம் போட்டு.
ஆ
என்ன நீங்க என்ன அணிகுண்டை போடணும்? ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு சொன்னா ஒரு ஒரு ரூபா காசுக்கு சிங்கி அடிக்குது. நீங்க என்ன க திணற எடுத்து போய் சொல்லி
கட்டிடலாமா ஒரு வருஷத்துல?
ஐயோ நீங்க கட்டுங்க, இல்லை என்னமோ பண்ணுங்க.
சும்மா மாசம் மாசம் சம்பளத்தை மட்டும் அனுப்பிச்சு விட்டுரு.
ஆ நான் உத்த உத்து போறேன், அனுப்புறேன்.
Se viene el pasito de la Martita. Número dos, D J Tadeo, D J Raulito. Con fuerza, muchachos. Ella.